ஆம், இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார் நமது அன்பான உறவு உமா அம்மா அவர்கள்.
ஓ,
இன்றைய நாளை எடுத்து வருகின்றார் அவரது அன்பு புதல்வி தர்ஜினி அவர்கள். எல்லோருக்குமே இந்த வேளை நன்றியை கூறியபடி அம்மாவிற்கு இனிதான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் ஆசிர்வாதம் உங்கள் வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு தேவை. வாழ்க நலமுடன். நன்றி, இவ்வளவுதான் சொல்லலாம்.
நன்றி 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 நன்றி.
சரி, வாருங்கள் உறவுகள் வாழ்த்தலாம்.
வணக்கம். இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா. அழகாக இருக்கிறீர்கள், இன்னும் மகிழ்வோடு நிறைய அதான் சுத்தி சுத்தி போடணும்.
சுத்தி சுத்தி ம்.
இன்னும் எவ்வளவு மகிழ்வு கிடைக்க வேணுமோ அவ்வளவு மகிழ்வு கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றி.
ஓ வாணி
இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்ற உமா அம்மா அவர்களுக்கு எங்களுடைய இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மகளுடைய வீட்டில் இருக்கிறதாலும் முகத்துல பூரிப்பு பொங்கி வழியுது அம்மாவுக்கு. அந்த புன்னகை என்றுமே சிரித்த முகத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு தேவை என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகின்றோம் அம்மா.
நன்றி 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 அம்மா, நன்றி
நன்றி, வணக்கம்.
வாணி ஓகே.
ஓமண்ணா
ஓ இன்று பிறந்த நாளை கொண்டாடும் உமா அம்மா அவர்களுக்கு எமது இதயம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி
மேலும் இதுவரையில் அவை காத்து கொண்டு வந்த இறைவனுக்கு நன்றி கூறி மேலும் மேலும் இன்றைய புதிய அகவையிலே தடம் பதிக்கும் அவவுக்கு இறைவன் மேலும் மேலும் நல்ல உடல் உள ஆன்ம சுகங்களை கொடுத்து வழிநடத்தும்படியாக இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உரித்தாக.
நன்றி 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 ஐயா, நன்றி.
வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். நன்றி. ஓகே, நன்றி.
உள்ளேன் உள்ளேன் மணியக்கா, வருகிறேன்.
வணக்கம்.
இனிய உற்சாக காலை வணக்கம் வாணியக்கா.
வணக்கம் வாங்கோ.
இணைந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் மாமா.
வணக்கம் வணக்கம் சாந்தி.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை.
குறைவில்லை.
கண்ணில் நல்ல குதிரும் கள்ளுமலர் வடநகர் பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்ததே. வாழும் காலம் முழுவதும் இந்த மண்ணில் ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழ வேண்டும் என்று அந்த ஈழத்து ஈஸ்வரனை வணங்கி வாழ்த்துகிறோம் மாமா.
ம், நன்றி நன்றி.
நன்றி நன்றி அம்மா.
காரை நகர்
காரை நகர்.
இளது சிதம்பரம். ம்,
வணக்கம் ராஜினி.
வாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உமாம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you, happy birthday to you, Happy birthday dear Uma அம்மா, ஹாப்பி பர்த்டே டு you. என்று போல் என்றும் என்றும் இப்படியே கலகலவென்று உமாமா இருக்க வேணும் என்று நாங்களும் விரும்புகிறோம். பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
<laughs> அதுதான் தேவை.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா.
இந்த உற்சாகம் எப்பொழுதும் அம்மா பக்கம் இருக்க வேண்டும்.
நன்றி.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். ஓடி வந்து வாழ்த்துகின்றவர்கள் எல்லோருக்கும் நன்றி.
வணக்கம்.
முதல்ல வாணியக்கா, பாமா அதிபர் ராகவி நினைத்தபடி மிக்க நன்றி வாணியக்கா. அந்த படம் எல்லாம் இணைச்சு மிக சிறப்பாக அழகான வரிகள் போட்டு எங்களுக்கு கிடைச்சி தந்திருக்கிறீங்க. மிக்க நன்றி. அம்மாவுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பக்கத்துல இருந்து சொல்றதுல மிக மகிழ்வடைகிறேன்.
ஓ
இந்த இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய பாமுகத்துக்கு நன்றி. இப்படி ஒரு பாமுகம் இல்லையா இப்படி எல்லோட எல்லார்டையும் பகிர்ந்து கொள்கிறோம். பிறந்த நாள் பிறந்த நாள்னு சொல்லுவாங்க. ஆனா கூடி ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற உறவுகளாக நாங்க அந்த இடத்துல அந்த வாழ்த்து பெறுகிறதும் வாழ்த்து வேண்டதும்ன்றது ஒரு வரம். அது பாமுகத்தினால் தான் எனக்கு கிடைச்சிருந்தது. அம்மா இதோட நினைக்க நான்கு ஐந்து பிறந்த நாள் இங்கதான் கொண்டாடி இருக்கிறார். அஹ் அந்த மகிழ்வோட இன்றும் எனக்கு கிடைத்திருக்கு ஐந்து பிறந்த நாள்.
ஆ ஐந்து பிறந்த நாட்கள். எத்தனை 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 முறை சுவிஸுக்கு போயிருக்கிறீங்க அம்மா?
ஓமம். இன்றைக்கு வந்தது முப்பத்தாறாவது தரம்.
முப்பத்தி ஆறு.
ஓமம்.
ஓ
வருஷத்துல ரெண்டு தரம் வருவேன்.
எல்லாம் பதிவு தானே, எல்லாம் பதிவு. உண்மையில அழகா நல்லா இருக்குது அந்த எண்ணி வச்சிருக்கிறது, அதுல எல்லாம் நல்லா இருக்கு.
ம்
ஏனோ நான்
எண்ணி எண்ணித்தான் வருவார், எண்ணி எண்ணித்தான் வருவார். வாடியக்கா ஒரு முறை முறை ஒரு முறை தான் சொன்னாரு. இருபது முப்பது வரும்போதெல்லாம் சொல்லிவிட இப்ப தான் நிறையதான் சொல்லியிருந்தேன். முப்பது பிறகுதான்
முப்பத்தி ஆறுண்டா தர்ஜினி வந்து இப்போ எத்தனை வருஷம்?
இருபத்தி எட்டு வருடங்கள் நிறைவாகி.
அப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு வருஷம் வந்திருக்கிறேன்.
ஓமம் ஓமம்.
ஓ
தர்ஜினி அம்மாட ஸ்வெட்டரை கழட்டி விடுங்க, நல்ல அழகா இருக்கலாம்.
ஸ்வெட்டர் இல்ல, அது ஒரு அதுக்கு ஒரு சரி சரி சரி
கை குளி கை குளிர் மண்ணு போட்டு. சரியா. ஆ முப்பத்தி ஆறு முறைகள். எத்தனாவது பர்த்டே? எத்தனை பர்த்டேகள்? ஐந்து கொண்டாடிக்கிறீங்க.
ஐந்துக்கு மேல.
ம் சரி. லக்ஷிகா வாங்கோ.
இன்றைக்கு எழுபத்தி நாலாவது பிறந்த நாள்.
வணக்கம். எழுபத்தி நான்கு என்ன?
ஓமம்.
எழுபத்தி நாலா?
ஓ
நானே தான் அறுபத்தி நாலு நினைப்பில் இருக்கிறேன்.
எழுபத்தி நாலு.
இல்லை, இங்கே முக்கியமான பிரச்சனை என்னென்றால் இத்தனைக்கும் தர்சினி கொடுத்து வைத்த மகள் தான்.
உண்மை.
உண்மை.
நன்றி நன்றி.
இத்தனைக்கும் தர்சினி கொடுத்து வைத்த மகள் தான். அதே நேரத்துல அம்மாவும் கொடுத்து வைத்த அம்மா தான்.
அம்மாதான். ஓ
காரணம் முப்பத்தி ஆறு தடவை இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த ஐரோப்பாவுக்கு வாரதுக்கு உறவுகளை பார்க்கறதுக்கு விசாவுக்கு அனுமதி கேட்டும் கொடுக்கப்படையில்லை.
ம் ம்
ஆனால் அம்மா அவர்களுக்கு அதை அந்த ஈழத்து சிதம்பரம் தங்கி சாந்த சாந்தினி சொன்ன மாதிரி இந்த ஈழத்து சிதம்பரம் சிவனார் செய்கிற அரும்பெரும் புதுமைதானது. இன்றைக்கு வந்து பிள்ளைய பார்த்து அந்த தன்னுடைய பிறந்த நாளில மகளோட இருந்து அதை அனுபவித்து செல்லும் போது அது ஒரு பெரிய ஒரு பேரின்பம் தான். ஆகவே இந்த இன்பம் என்றைக்குமே யாருக்கும் அரிதாக கிடைக்காது. அரிது அரிது எளிதாக கிடைக்காது, அரிது. ஆமாம், ஓகே, சிறப்பான வாழ்த்துக்களோடு. அப்ப இன்றைக்கு
மிக்க நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
என்ன என்ன நட என்ன இன்றைக்கு விருந்தோம்பல் இன்றைக்கு தர்ஷினி வீட்டுல வளமையா இருக்கிறது.
நலமா இருக்கும்.
ஓகே, வெஜிடேரியன் தானே கூடுதலாக. ஓகே, நல்லது. ஆமா, ம், சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பு.
ஏன்னா கூடுதலாக
மிக்க
அம்மா நல்ல
வெஜிடேரியன் நீங்கள் முடிவெடுத்து.
மிக்க நன்றி.
அழகாகவே இருக்கிறார். ம், நன்றி.
நன்றி நன்றி டேவிட் அண்ணா.
இறைவன் அவருக்கு இல்ல இறைவன் அது அதாவது ஒரு மனிதனுடைய முகப்பூரிப்பு அது அகப்பூரிப்பு.
உங்களுடைய நாளும் நேற்று சிறப்பா. நன்றி.
ஆ
இதயம் சுத்தமாயிருந்து இதயத்துல நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருந்தால் அது அகத்தில இருக்கிறது முகத்தில தெரியும் என்பார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். அதே போன்று அவருடைய மனம் சுத்தம், இறை பக்தி நிரம்பியவ நிறையில நாம் உணர்வுகின்றோம் அந்த முகத்தை பார்க்கும்போது. ஆகவே இறைவனுடைய அவர்களோடு இருக்கிறது. மேலும் மேலும் சிறப்பாக இறைவன் நிறைந்த ஆயுளை இன்னும் அநேக ஆண்டுகள் கொடுத்து அவை உங்களோடு வைத்திருக்க வேண்டும்படியாக ஜெபித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
வணக்கம் லக்ஷிகா, வணக்கம்.
உற்சாகமான இனிய காலை வணக்கம் மணியக்கா. அன்புறவுகள் எல்லோருக்குமே உற்சாகமான வணக்கத்தை கூறிக்கொண்டு நானும் உமாமா அவர்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறுகிறேன். வாழ்த்துவதற்கு வயதில்லை என்பார்கள். அஹ் உங்களுடைய ஆசிகளைத்தான் நாங்கள் பெற்று நிற்க வேண்டும்.
எங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு மொத்த காட்டுமே மரத்தை காட்டுனா? ஆ வதனத்தை காட்டாம மரத்தை காட்டுனா?
குரலுக்கு க- கொடுங்க ஆசீர்வாதத்தை.
காட்டுங்க, வதனத்தை காட்டுங்க, அப்பதான் ஆசீர்வாதம் தருவார் அம்மா. அவரை உமா அம்மா. அப்போ கடவுள் முன்னுக்கு பார்த்தா தரணும் என்ன?
அவருடைய பெயர் உமாதேவியா?
உமாதேவி யார்? ஆ
ஆஹ். அந்த பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். ச- இதே பூரிப்பு, இதே சந்தோஷம் எல்லா கூடையும் சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன்.
நன்றி
நன்றி நன்றி
இரண்டு நாளுக்கும் இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி
கெஸ்டன் நேற்றைய தினம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காரு நினைக்கிறேன். அவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறி இணைந்திருக்கிறேன் மணியக்கா. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி லக்ஷயா அக்கா.
நன்றி, வணக்கம்.
நன்றி லக்ஷயா அக்கா.
ஆ ஜெயமலர் அவர்கள் வாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் உமா அம்மா அவர்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை கூறுகின்றேன். என்றும் மகிழ்வுடனும் நலமுடனும் வாழ வாழ்த்துகின்றேன்.
நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். சரி, அப்போ அம்மா சொல்லுங்க, இன்றைக்கு யார் வாங்கி தந்தாச்சா சாரி?
எனக்கு ஒரு அஞ்சு சாரி வந்திருக்கிறது. வந்து பின்னேரம் கேட்க வேண்டிய கேம் கட்டத்தானே வேணும்.
ஐந்து காணுமா? ஐந்து? ஆ
பேரன் எடுத்து தந்தான், பேரன் மற்ற பேரன் எடுத்து தந்தான், மகள் எடுத்து தந்தாள், என்னுடைய சிநேகிதி வாணி எடுத்து தந்தா, இன்னும் ஒரு சிநேகிதி எடுத்து தந்தார்.
ஆ
எல்லா சாரிக்கும் ஐந்து சாரியா மருமகன் எடுத்து தந்திருக்கிறார், போட்டிருக்கிறார். எல்லா சாரிக்கும்.
வாவ், சூப்பர். ஆ இந்த சாரி யார் வாங்கி தந்தது?
ஓ
இது தர்ஜினி, இது தர்ஜினி, இது கட்டியிருக்கிற சாரி தர்ஜினியா?
உம் விளங்க இல்ல மருமகன் மருமகன்.
ஆ மருமகன் வாங்கி தந்தது.
ஓ
ஓஹோ, அழகான கலர்.
ஓ
ம், வழியாக இருக்குது. இதைத்தான் ஒளிச்சு ஒளிச்சு வச்சார்களே உங்களுக்கு சர்ப்ரைஸா அம்மாவுக்கு காட்டாமல் இருக்கணுமென்ட்டு.
அதான் உண்மையாதான் காட்டடி காட்டடியே நான் காட்டவே மாட்டேன்.
சரி, பேர பிள்ளைகளுக்கு இந்த நேரம் உண்மையில வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளணும். ஆசையாக ஓடி வாங்கி.
கண்டிப்பா கண்டிப்பா என்னால கண்ணால கண்ட செல்வங்கள்.
ம் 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 மூத்த செல்வங்கள். சரி, அப்போ எப்படி போச்சு?
உம்
எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கா வாழ்த்துக்கள் ஆரம்பித்தார்கள் அல்லது காலையில் எழும்பித்தானா?
நேற்றே வாழ்த்துக்களை ஆரம்பிச்சுட்டு ராத்திரிக்கு ஒருத்தர் பன்னிரண்டு மணிக்கு அடிக்கிறேன்.
ஆ அதான் அதான்.
அட நித்திர கொள்ள விடன்றாப்பாண்டு.
ஆ. நான் பிறந்த நாளை வந்து நான் படுத்திருக்கிறேன், நீ என்னை எழுப்புறதாட்டு. ஆ
கோயில் ஐயா கூடி அடிக்கிறார் பன்னிரண்டு மணிக்கு.
பாருங்க எவ்வளோ எல்லாம் ஞாபகம் வச்சு எவ்வளோ அன்பாக இருக்கிறார்கள் என்று.
ஓ என்ன அரிச்சனை செய்தனா அவர் சொன்னார், உன் பேர் என்ன நட்சத்திரம் தெரியும் தானே, நான் செய்வேன் தானே.
ஆ ஆ செய்யலாம். ஓகே ஓகே, சரி சரி, நல்லது.
நன்றி வாணி.
ஆ வேறு எப்படி நாள் இப்போ போகுது?
நிரம்ப போகுது, நிரம்ப போறார்கள் என்னோட இன்றைக்கு நின்று சிநேகிதர்.
அப்போ பின்னரம் கேக் வெட்டல் நடக்குது.
என்ன பின்னேரம்
ஆ பின்னேரம் பிள்ளைகள் வந்தா அப்புறம் பேர பிள்ளைகள்.
பிள்ளைகள் வரணும் தானே, ரெண்டு பேர மக்கள் அவங்க வேலை தானே பேங்கிலும் பாடசாலையிலும், அப்ப அவர்களும் வேறத்தானே வேணும்.
ஆ வந்துட்டு வெட்டுறது. சரி சரி. ம் அப்போ தர்ஜினி வாங்கோ, என்ன செய்கிறீங்க? அம்மாவுக்கு என்ன பாயசமா?
நான் இங்க இருக்கேன். இல்லை இல்லை இல்லை, அம்மாவோட ராத்திரி பதினொன்றரை மணிக்கே வந்து பக்கத்தில் இருந்து அம்மாவோடய கொஞ்ச நேரம் நிற்கிறாய்.
வயசு
பன்னெண்டு மணி வரையும் எண்ணி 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 கொண்டு வந்து வாழ்த்து சொல்லிவிட்டு
ஆ
இது என்னத்துக்கு பன்னெண்டு மணி ஆச்சு படுக்கையில் என்று நான் யோசித்தேன்.
அம்மாவோடய பதினொன்றரைக்கு வந்து படுத்திருந்தார்.
ஓடி எது காட்டி சரி பன்னெண்டு மணிக்கு வாழ்த்துறார்.
ஆ
அதுக்கு இவ்வளவு நேரம் காவல் இருந்த நீ என்று கேட்டேன்.
இருந்து அப்படியே இருந்து பதினொன்றரைக்குல இருந்தே ஆரம்பமாயிட்டு அப்ப அம்மாவோடய வந்திருந்தாச்சு. வந்துட்டு திடீர்னு நான் விடிய வேலையினபடியால போய்க்கிற மணிக்கு நானும் இருந்து வாழ்த்தி அப்படியே அப்படியே போய்க்கொண்டிருக்கிறது இன்றைய பொழுது.
உம் அல்ல சந்தோஷமா போகுது.
இப்போ காலையில் என்ன ஸ்வீட் செய்து கொடுத்தீங்க அம்மாவுக்கு?
இனித்தான் எல்லா பலகாரமும் ஒரு சமையலும் இனித்தான் செய்ய போகிறேன்.
கடலை பருப்பு நிறைய போட்டு இருக்கிறாள். வடை
ஆ
கடலை பருப்பு வடை
சொடா
வடை வடை கடலை வடை. சரி.
கேட்டிருந்தவர், அது செய்வோமான அப்ப சரி
எனக்கு வேற செய்யனால நின்று கொள்ள மாட்டேன்.
அதை செய்வோம்.
ஆ ஆ
இல்லாம இருக்கு. உங்கள் உதவியால் தான் நான் இப்போ இதுல நிக்கிறேன். பிள்ளைகள் கதைக்கிற சந்தோஷத்தால்.
அப்போ கடலை வடை விருப்பமா? கொண்டக்கடலை வடை.
விருப்ப விருப்பமா தான் கேட்டிருந்தார் நீங்க.
ஓ ஓ நல்ல
அப்ப அதைத்தான் செய்யணும். இல்லைன்னு உளுந்து வடை என்ன விருப்பம் என்று கேட்டப்போ கடலை வடை தான் சொல்லியிருந்தார்.
ஆ ஆ
அதை செய்து கொடுக்கிறேன்.
சரி சரி. வேறு எப்படி அம்மா இன்றைக்கி நாள் நல்லா இனியதாக அமைய வாழ்த்துக்கள்.
சரி,
அது இல்லை
அமைய வாழ்த்துக்கள். நான் ஒரு சின்ன தேவாரம் மட்டும் படிச்சுக்கிறேன்.
ஓ தாராளமாக தாருங்களா.
என்ன சிவந்த பாடல். திருச்சிற்றம்பலம். தொல்லையோடு இருவர் தேடும் சோதியே யாது செய்வேன், தில்லையோர் பரவ நின்ற தெய்வமே யாது செய்வேன், இல்லையோ கருணை என்பால் இன்றென்னை அடிமை கொண்டாய், அல்லையோ தமியே நின்னல் அறிந்தியோ அறிந்திடாயோ.
துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலான் கோலமாவூர்தியான் கண்டங்கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதலாயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டப்பரிசே பழவடியார்க்கிந்தருளும் அண்டம் வியப்புருமா கூறுதுங்காணமானாய். வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றியம்மா. இனிய நாளாக அமையட்டும். ஆரோக்கியத்துடன் நலமுடனும் இருக்க மீண்டும் வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றோம்.
மிக்க நன்றி வாணியக்கா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் கூற ஓடி வந்திருந்த பாமுக உறவுகளுக்கும் பாமுக தளத்துக்கும் அதிபர் வாணியக்கா ராகவிக்கும் மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி எல்லோருடைய வாழ்த்து.
ஆம், அதற்குள் இணைத்திருக்கும் வரிகள் என்னவாக இருக்கு அது பார்ப்போம் பொறுங்க. ஆம், உறவுகள் வாழ்த்தும் இடத்தில் சென்று ஒரு முறை வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்ளலாம். மாமாவின் படம் அழகாக இருக்கின்றது இந்த பக்கத்தில். அழகான கலர் சார். இது யார் வாங்கி தந்தது?
மருமகன்.
அந்த இதுல போட்டு
இல்லை இல்லை, இந்த படத்தில் இருக்கிறது இப்போ மஜந்தாவும் ஒரு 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 சந்தன கலர்.
ஓ, மஜந்தா கலரோ. அங்க அங்க நான் எடுத்தது, நான் தான் எடுத்தது.
நீ
பெரும்போது கொண்டு வந்துடுறேன். இது கோவிலுக்கு போகும்போது எடுத்த படம் வாணியக்கா.
ம் அங்க
போன வெள்ளி போயிருந்தாங்க.
ஆ அழகான கலர் அது.
அப்போ எடுத்த படம்.
ம் மஜந்தா கலர் நாங்க வெம்பிலி கடையில.
அம்மா பிள்ளை மருமகன் பிள்ளை விட்டார் வாழ்த்தும் உமா அம்மா. சரியா, நன்றி. ஆம், அதற்குள் சென்று ஒரு முறை வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஜெயமலர் அவர்கள் தான் இதுக்குள்ள வாழ்த்திருக்கிறார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உமா அம்மா. இன்று போல் என்று நலமுடனும் மகளுடனும் வாழ வாழ்த்துகின்றேன்.
நன்றி
ஆம், என்னை உறவுகளும் ஒரு முறை வாழ்த்தும் இடத்துக்குள் சென்று ஒரு முறை வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டபடி மீண்டும் தர்ஜினிக்கு நாளை எடுத்து வரும் தர்ஜினிக்கு எங்களது நன்றிகளை கூறியபடி அம்மாவுக்கு மீண்டுமான இனிதான வாழ்த்துக்களம்மா.
நன்றி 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 நன்றி
இனிய நாட்பொழுதுகளாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்வோம்.
மிக்க நன்றி,
நன்றி அம்மா, மிக்க
நன்றி,
மிக்க நன்றி எல்லோருக்கும்.
நன்றி, மிக்க நன்றி.
வணக்கம்.
நன்றி வாணியக்கா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இணைந்திருக்கிறோம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம். இன்று வாழ்த்தப்பட்ட நமது அன்பான உறவு உமா அம்மா அவர்கள் இணைந்திருந்தார்கள். இன்றைய நாளை எடுத்து வருகின்றார் தர்ஜினி சண்முகா. குடும்பத்தினருக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.